நீங்கள் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்தீர்களா? நீங்கள் அதை கண்டீர்களா என்று சற்று அதிசயப்பட்டேன். பாருங்கள், ஆமையா, அப்படியானால் நான் ஞாயிறு அன்று அதை கூற வேண்டியதில்லை. கவனியுங்கள், கவனியுங்கள், அதிசயம். இப்பொழுது இப்பொழுது கவனியுங்கள். ஜலப்பிரளய அழிவிற்கு முன்பாக இந்த உலகத்தை காப்பதற்கு தருணம் வந்தபோது அவர் ஒரு கழுகை அனுப்பினார். இஸ்ரவேலை விடுவிக்க சமயம் வந்தபோது அவர் மறுபடியும் ஒரு கழுகை அனுப்பினார். யோவான் பத்முத்தீவில் இருந்தபோது இந்த செய்தி அவ்வளவு பரிபூர்ணமாய் இருந்ததால் அந்த நேரத்தில் அவர் அதை ஒரு தூதரிடத்தில் ஒப்படைக்க முடியாதவராய் இருந்தார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஒரு தூதன் என்பவன் ஒரு செய்தியாளன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் ஒரு செய்தியாளன் ஒரு தீர்க்கதரிசியாயும் கூட இருக்கிறான் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? நாம் அதை நிரூபிப்போம். வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அவன் ஒரு கழுகாய் என்பதை நாம் பார்ப்போம். ஆம், பாருங்கள், நிச்சயமாக அவன் ஒரு தூதன், அவன் அந்த செய்தியாளன். ஆனால் இந்த வெளிப்படுத்துகிற புத்தகம் முழுவதையும் அவனுக்கு வெளிப்படுத்தியதோ ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தது. வெளிப்படுத்துகிற விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் இங்கு எழுதி வைத்துள்ளது அதுவே என்று நம்புகிறேன். இருபத்தி இரண்டு பத்தொன்பது. ஒருவேளை நான் தவறாக இருக்கக்கூடும். இல்லை, இருபத்தி இரண்டு ஒன்பது. ஆம், அதுதான். நான் இருபத்தி இரண்டு ஒன்பதாவது வசனத்தை தான் பார்த்துக் கொண்டிருந்தேன். அது சரி. ஓ ஆம், இங்கே உள்ளது. அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் நானும் ஒரு ஊழியக்காரன். யோவான் இங்கே எதை காண்கிறான் என்று பாருங்கள். யோவானாகிய நான் இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். இப்பொழுது யோவான் இப்புத்தகத்தை முடிக்கும் தருணம் இது. இதுதான் அப்புத்தகத்தின் கடைசி அதிகாரம். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். ஆகவே அவன் அதன் பின் அந்த தூதன், பாருங்கள், அதற்கு அவன், என்னிடம் நீ இப்படி செய்யாதபடிக்கு பார். எந்த ஒரு உண்மையான தீர்க்கதரிசியையும் எந்த ஒரு செய்தியாளனையும் யாரும் வணங்கக்கூடாது. பாருங்கள், தொழுகை என்பது தேவன் ஒருவருக்கு மாத்திரமே. நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன். தேவனை தொழுது கொள் என்றான். பாருங்கள், இப்பொழுது இந்த புஸ்தகம் மிகவும் முக்கியமானது. இது தேவனுடைய வார்த்தையாயிருக்கிறது. இப்பொழுது கவனியுங்கள், தேவனுடைய வார்த்தை கொண்டு வரப்பட வேண்டுமெனில் அது ஒரு தீர்க்கதரிசியால் கொண்டு வரப்பட வேண்டும். ஏனெனில் அவரிடத்தில் தான் தேவனுடைய வார்த்தை வருகிறது. அதை குறித்த ஒரு கேள்வியை நீங்கள் இங்குள்ள இந்த பெட்டியில் போடுவீர்கள் என்று நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அவ்விதம் கேள்வி கேட்க இருப்பவர்களை நான் சிறிது முந்திக் கொள்ளலாம் என்று நினைத்தேன் என்று நீங்கள் அறிவீர்கள். அதை போன்ற ஒன்று அங்கே உள்ளே இருக்கிறது என்று நான் உணர்கிறேன். இவ்விதமாக நான் கேள்விகளை பெற்றுக்கொள்வேன் என்று நினைத்தேன். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு தேவனுடைய வார்த்தையும் கொண்டு வரப்படுகின்றது. வேதம் ஒருபோதும் அதன் முறைகளை மாற்றுவதே கிடையாது. பாருங்கள், அது அவ்விதமே உள்ளது. ஆகவே நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அந்த தீர்க்கதரிசியிடமே தேவனுடைய வார்த்தை உண்டாகும். இப்பொழுது வெளிப்படுத்தும் விசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்று ஏழை கவனியுங்கள். இப்பொழுது நாம் மறுபடியுமாக ஒன்பதாம் வசனத்தை படிப்போம். இங்கு நாம் பெற்றுக்கொள்வதோ, நாம் அதை படிப்பதற்கு முன்பாக நான் உங்களை ஒன்று கேட்க விரும்புகிறேன். இந்த முத்திரைகளை நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்களா?
கழுகுக்கு பின்பு வேறொரு வல்லமை புறப்பட்டு செல்வது கிடையாது. பாருங்கள், அந்தி கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் ஒரு வல்லமையை அனுப்பும் போது அதை எதிர்க்க தேவன் ஒரு வல்லமையை அனுப்பினார். அந்தி கிறிஸ்து வேறொரு வல்லமையை அனுப்பும் போது அதை எதிர்க்க தேவன் வேறொன்றை அனுப்பினார். அதன் பின் அவன் மற்றொன்றை அனுப்பினான். அதை எதிர்க்க தேவன் வேறொன்றை அனுப்பினார். பாருங்கள், கடைசியாக கழுகு தோன்றும் போது ஆரம்பத்தில் இருந்தவாறே அது அவருடைய வார்த்தையாக அமைந்திருக்கும். இப்பொழுது கவனியுங்கள், எலியாவை போன்று ஆவியினால் அபிஷேகிக்கப்பட்ட ஒரு மனிதன் அந்த தீர்க்கதரிசியாய் வர நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? உண்மையாகவே அவன் எலியாவல்ல, ஆனால் அவனை போன்ற ஒருவனாக இருப்பான். இந்த ஸ்தாபனங்களின் தவறான போதங்களின் மூலமாக விழுந்து கிடக்கும் மக்களை பிதாக்களின் மூல விசுவாசத்திற்கு கொண்டு செல்வதே அவன் ஊழியமாயிருக்கும். இது